யுகாயை நமகா ஓம் திரேதாயுகாயை நமகா ஓம் துவாபராயுகாயை நமகா ஓம் கலியுகாயை நமகா ஓம் கலியுக வரதாய நமகா ஓம் ராஜாய ராஜாய நமகா ஓம் வாசின்யாய நமகா ஓம் சர்வஸ்வரூபாய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக மயூர வாகனாய நமகா ஓம் ஜகுநாக வாகனாய நமகா தேவா சமேத சன்ன ஆனந்த யுஜ பிரம்மண்ய ஜாமினகா புத்திர புஷ்பாணானி சமர்ப்பயாமி. பூர்வாசக நாரீகலகண்ட கதலீபல பீஜாபல காஷ்மீரபல வித்தாபல சர்வ விசேஷபலானி நைவேத்யாமி. நைவேத்யாந்தரணமாத்மன்யாம் சமர்ப்பயாமி. போகீபலசமாயுக்தம் நாகவல்லி தளரிதம் கற்பூர சூர்ணம் சம்யுக்தம் தாம்பூலம் பிரகதி தயாதி ஓபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாவா அப்பாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. யா ஏவம் வேத யோபாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக வள்ளி தேவா சமேத சன்ன ஆனந்த சிவ பிரம்மண்யா சாமினகா வேதோத்தாந்தர புஷ்பாஞ்சலிம் பரிமள புஷ்பாஞ்சலிம் சொர்ண புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. திராவிட வேதானி ஐந்த கரத்தனை ஆணை முகத்தினை தென் இளந்திரை போலும் ஜெயித்தனை நந்தி மகந்தனை ஞான குழந்தினை துதியல் வைத்தடி போற்றுகின்றேனே. அல்லல் போம் பல்வினை போம் அன்னையே வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் கருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கை தொழகால் திருவாக்கும் ஜெய்கர்மம் கை கோட்டும் செஞ்சல் பெருவாக்கும் வீடும் பிறக்கும் ஆதலால் வானோரும் மானை மகத் வச்சுக்கணும் ஆனோரும் மானை முகத்தானை காதலால் கூப்புவார்த்தம் கை. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலையல் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வைத்து
எட்டா.
எட்டுதானே மலர் சிலம்படி வைத்து வாழ்த்தி வணங்குவோம். பித்தா விரையோடு பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்தின் உன்னை வைத்தா வெண்ணதன்பால் வெண்ணை நல்லோரால் ஒட்டுரையில் அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் ஜலலாமே. மனமெனம் தோடி பற்றி மதியனும் கோலை கொண்டு சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் போதே மனமெனும் பாறை தாக்கி மறியும் போது வெண்ணாது உன்னை எனும் உணர்வை நல்காய் ஒற்றியோர் உடையகோவே. மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே சுந்தரமாவது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்திரமாவது நீரே சமயத்தில் உள்ளது நீரே செந்தவாறு வாய்மை வங்கன்று ஆலவாயான் திருநீரே வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உமைமாய் எம்மைமாய் கோடாகி யான் எனதென்று.
உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்றவர் நெஞ்சகந்தனை கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தோர் உள்ளிருத்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயவே ஞானோங்கல்வியும் நமச்சிவாய் தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அருச்சியும் நமச்சிவாயவே நான் சேர்த்ததுவே நமச்சிவாயவே நன்னரே காட்டுவே. வரியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமியின் கடைக்கண்களே மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் பண்கண்டளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் பின்கண்ட தெய்வம் உலகோடி உண்டேனம் விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ ஜகலகலாவில்யே மணியே மணியன் ஒளியே ஒளிரும் மணி புதைந்த அணியே அணியமணி கழக அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு வரம் யாமரந்த பெருண்டே அணியேன் ஒருவரையும் பத்மபாதம் பணிந்த பின்னே பிராண்ட கோடை பிரம்மாண்ட நாயக தியாகவல்லி தேவா சமேதத்தன்னை ஆனந்த யோஜ பிரம்மண்ய யாமனக தேவ பரிபூர்ணாத்மனே ஸ்ரீ ருத்ரம் நாஜனாமி நாஜனாமி ஜபகம் சித்தாமி நாஜனாமி நாஜனாமி விதர்சன பூஜா நாஜனாமி சவல்ப பரமேஸ்வர கரதரணாகிருதம் வாக்கியம் கர்மஜம் வாயுதம் நானகம் பாபராதம் இதம் ஐவிதம் வா கர்மே ஜெயஜகர்ணாத்தே மகாதேவ சம்போ தவமேவ மாதா ஜாபிதா தவமேவ. செந்தில் குமார செந்தில் நாதனா செந்தில் குமரன் நாம்யாக சக குடும்பத்தியாக வள்ளிதேவா சமேத சன்ன ஆனந்த சிவசுப்பிரமணிய யாமினகா பவ்யார சம்யக்ஜாய நட்சத்திராணாம் காய சந்தி அபிஷேகாரா வள்ளிதேவா சமேத சன்ன ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமினகா பாத கமல சரணாரவிந்தமஸ்து சரகணாபவத்தோ சரகணாவுணக்தோ சகவீரியம் கர்வாவை தேஜஸ்வினாவதீதவஸ்து மா வித்விஷாவகை. ஓம் திஷ்யாம் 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 திகி திரயம்பகம் யயாமனே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாயோர்கமித வந்தனாத் நிருத்யோம் ரிஷீய மாமிரதாது. ஓம் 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 ஓம். வான்மயில் வளாது பெய்க. மழி.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.